இனி பிரத்யேக செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இந்தியாவின் சமூக ஊடகத்தளம் அரட்டையில் Dinamalar சேனலை பின்தொடருங்கள்.
அதிமுகவிலிருந்து நீண்ட காலத்துக்கு முன்பே டிடிவி தினகரன் நீக்கப்பட்டார். அதிமுகவுக்குள் நுழைய அவர் செய்த அத்தனை முயற்சிகளும் பலனளிக்காமல் போகவே அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் எனும் தனி கட்சியை துவங்கினார். டிடிவி தினகரனை தொடர்ந்து முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வமும் அவரது ஆதரவாளர்களும் அதிமுகவை விட்டு நீக்கப்பட்டனர். அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்களை ஒன்றிணைப்பேன் என அறிவித்த செங்கோட்டையனின் கட்சி பதவிகள் அனைத்தையும் EdappadiPalanisami பறித்தார். ஆனால் அவரை கட்சியை விட்டு இன்னும் நீக்கவில்லை, முழுவதுமாக ஓரங்கட்டப்பட்டார். இந்த சூழலில் பசும்பொன்னில் உள்ள தேவர் நினைவிடத்தில் உள்ள அவரது திருவுருவச் சிலைக்கு OPanneerselvam, டிடிவி தினகரன், செங்கோட்டையன் ஆகியோர் ஒன்றாக மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் ஒன்றாக பேட்டியளித்தனர். திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பும் வகையில் ஒன்றுபட்டு செயல்படுவோம் என ஓபிஎஸ் கூறினார்.
நாங்கள் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்தில் பிரிந்திருக்கின்ற சக்திகள் அனைவரும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற நல்லெண்ணத்தோடு நம்பிக்கையோடு இன்றைக்கு கூடியிருக்கின்ற ஐயா அவருடைய சன்னதியில் சபதம் மேற்கொண்டு அனைவரும் ஒருங்கிணைந்து ஒரே குடையின் கீழ் நின்று மீண்டும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி மாண்பு அம்மாவுடைய ஆட்சியை தமிழகத்திலே நிறுவிட வேண்டும் என்ற சபதத்தை இன்றைக்கு மேற்கொண்டிருக்கின்றோம் என்பதையும் அதற்கு அத்தாட்சியாகத்தான் இன்றைக்கு குழுமியிருக்கின்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு திரு டி டி வி சிறகநாதர் அவர்களும் நம்முடைய கொங்கு நாட்டின் தங்கம் அண்ணன் திரு செங்கோட்டையன் அவர்களும் இன்றைக்கு இங்கே பணித்திருக்கிறோம். இந்த முயற்சி தொடர்ந்து நடைபெற்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புகின்ற வகையில் எங்களுடைய ஒருங்கிணைப்பு இருக்கும் என்பதனை இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்கள் கூட்டணி தொடருமா என்ற கேள்விக்கு தொடரும் என ஓபிஎஸ் பதிலளித்தார். மூவரும் சட்டசபை தேர்தலில் ஒன்றிணைந்து செயல்படுவோம் என தினகரன் சொன்னார்.
ஏற்கனவே ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பே எங்க கூட்டணி இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். அம்மாவின் தீவிர தொண்டரும் புரட்சி தலைவரின் காலத்திலிருந்து இயக்கத்திலே தொண்டாற்றிக் கொண்டிருக்கின்ற மூத்த நிர்வாகியுமாகிய அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் இன்றைக்கு நமது பசும்பொன் தேவரையா அவர்களுக்கு வீர அஞ்சலி செலுத்துவதற்காக குரு பூஜையில இங்கே நம்மோடு வந்து கலந்து கொண்டிருப்பது, அம்மா அவர்கள் தொடர்ந்து இங்கு வரும் பொழுது அம்மா அவர்களுக்கு முன்பாக இங்கே வந்து அண்ணன் ஓபிஎஸ், அண்ணன் செங்கோட்டையன் இவர்கள் எல்லாம் இங்கே முகாமிட்டு அம்மா அவர்கள் இங்கே ஆளுங்கட்சியாக இருக்க பொழுதும் சரி, எதிர்கட்சியாக இருந்த போதும் இங்கே வந்து செல்வதிலே பாதுகாப்பு அரணாக தேர்ந்தவர்கள். இன்றைக்கு அம்மாவின் தொண்டர்களை பாதுகாக்க வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தோடு நாங்கள் அனைவரும் இன்றைக்கு தேவர் திருமகன் ஐயா அவர்களின் குரு பூஜை நாளிலே அவரும் எங்களோடு கொங்கு நாட்டிலிருந்து வந்து கலந்து கொண்டிருக்கிறார். துரோகத்தை வீழ்த்துவதற்கு மீண்டும் தமிழ்நாட்டிலே புரட்சி தலைவர் அவர்களின் பொற்கால ஆட்சியை, அம்மா அவர்களின் சிறப்பான ஆட்சியை கொண்டு வருவதற்கு அம்மா அவர்கள் தொண்டர்கள் அனைவரையும் ஒன்றிணைக்கின்ற முயற்சியாக இன்றைக்கு அண்ணன் செங்கோட்டையன் அவர்களும் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களும் எங்களோடு கரம் கோர்த்து தேர்தலிலே நாங்கள் எங்கள் பணியை ஆற்ற இருக்கிறோம்.
ஓபிஎஸ், தினகரன் இருவரும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகித்தனர். கூட்டணியின் முதல்வர் வேட்பாளர் பழனிசாமி என அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து இருவரும் அந்த கூட்டணியை விட்டு விலகினர். அவர்களுடன் அதிகாரப்பூர்வமாக செங்கோட்டையன் கைகோர்த்துள்ள நிலையில் அவர் அதிமுகவை விட்டு நீக்கப்படுவது உறுதியாகியிருக்கிறது. அதை எடப்பாடி பழனிசாமியின் கருத்து உறுதிப்படுத்தியிருக்கிறது.
இல்ல இல்ல அங்க பேசிட்டு தான் வெளியே வந்திருக்காங்க.
யார் பேசிட்டு இருந்தாங்க?
அவங்க நினைவிடத்துல மூணு பேரும் உள்ள நின்று பேசி செய்தியாளர்களை சந்திக்கல.
உள்ளாய் மூணு பேரும் பேசியிருக்கிறாங்க. அவங்ககிட்ட பேசுனாங்களா? அவங்ககிட்ட பேசுனாங்களா? பேசுனாங்களா? தவறான கேள்வி கேட்க வேண்டாம், உண்மையான கேள்வி கேளுங்க. இப்போ மூணு பேர் செய்தி மூணு பேர் செய்தியாளர் சந்திச்சிருக்கிறீங்க, அது சந்திச்சிருக்கிறாங்க, நான் கேள்விப்பட்டேன்.
செய்தியாளர் சந்திக்கும் போது
இல்ல, அவங்களுக்குள்ள ஆலோசனை நடத்தியிருக்காங்க உள்ள.
நான் நாங்கள் பார்க்கல பார்க்கல மூணு பேர் சந்திச்சிருக்கிறாங்க. அது ஏற்கனவே போட்ட திட்டம் தானே, இன்னைக்கு நேரத்தே போட்டாங்க. அதிமுகவில் இருக்கின்ற பொழுதே குழி பறித்த காரணத்தினால தான் நாங்கள் வெற்றி வாய்ப்பு இழந்துட்டோம். இப்படிப்பட்ட துரோகிகள் அதிமுகவில் இருந்த காரணத்தினால தான் எங்களை ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ஆட்சிக்கு வர முடியல. புரியுதுங்களா? இப்போ ரெண்டு நாளைக்கு முந்தி என்ன சொன்னார் ஓபிஎஸ்? இவரே அதிமுக கட்சிக்காரர், இவரே ஒருங்கிணைக்கின்றவர். உண்மையான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மனசுலேருந்து இந்த வார்த்தை வராது. ரெண்டு நாளைக்கு முந்தி சொன்னார்ல, அண்ணா திமுக ஆட்சிக்கு வரும்னு சொன்னார். இவர் எப்படி போய் ஒன்றாக இணைய முடியும்?
அது
ஆ இதெல்லாம் திமுகவுடைய பி டீமாக இருந்து செயல்படுறது.
அது இன்னைக்கு சொல்லியிருக்காரு சார்.
ஓபிஎஸ்
அதிமுக அம்மா உண்மையான அம்மா தொண்டர்கள்லாம் ஒன்றிணையலாட்டினா திமுக வந்துரும் அப்படின்னு தான் சொன்னேன்.
ஒன்றிணையாவிட்டால் அதுக்கு வாய்ப்பு இருக்கு.
திமுக வந்துரும் நான் சொல்லல.
நீங்கள் தாங்க பத்திரிகையில் போட்டீங்க. அப்புறம் உங்கள் பத்திரிகை செய்தி உங்கள் பத் சார் அதெல்லாம் நீங்கள் மாற்றி பேசக்கூடாது.
அப்படி சொன்னதாக அவர் சொல்றாரு சார்.
உங்கள் பத்திரிகை செய்தி நான் வச்சிருக்கிறேன், கையிலேயே எல்லாம் வச்சிருக்கிறேன். பத்திரிகை செய்தி, ஊடக செய்தி, அவர் என்ன பேசுனான்னு எங்களுக்கு வந்திருக்கு. அதன் அடிப்படையில் தான் நான் அந்த கருத்தை சொல்கிறேன்.
ஓபிஎஸ்ஐ கட்சியிலிருந்து நீக்குனீங்க, செங்கோ செங்கோட்டை நீக்கிறதுக்கு என்ன தயக்கங்கள்?
அதெல்லாம் இன்றைக்கி தயக்கம்லாம் இல்லையே, இனிமேல் தானே இருக்கும்.
இல்ல இல்ல
ஏற்கனவே நாங்கள் பதவியெல்லாம் எடு
பதவி தான்
இன்னைக்கு நாள்.
அதாவது பாருங்க, அண்ணா திமுகவை பொறுத்த வரைக்கும் யார் துரோகம் செஞ்சாலும் சரி, தலைமைக்கு உடைய கருத்தை அவர்கள் முழுமையாக கடைபிடிக்காவிட்டால் யாராக இருந்தாலும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும்.
தூக்கிருக்கீங்க.
அந்த நடவடிக்கை எடுத்துக்கிட்டு.